Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப healthy யான ஈஸியாக ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய இந்த ragi Adai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப healthy யானது, கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. Ragi Adai ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு சில டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, ragi Adai பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ராகி வாங்கி மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு. ஸோ நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, மாவு கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கணும். இப்போது ராகி மாவு பார்த்திங்கன்னா எவ்வளோ அளவு எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு பொடியாக கட் பண்ண ஆனியன்ஸு சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு அடை வந்து இன்னுமே சாஃப்டாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து உங்ககிட்ட கிடச்சிதுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. முருங்கைக்கீரையும் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சால்ட் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா கீரையோட இந்த ஆனியன் மாவு எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம பச்சை தண்ணி இதுக்கு சேர்க்கக்கூடாது. சேர்க்கும்போது நமக்கு ட்ரையாக தான் கிடைக்கும் அடை. அதனால் நான் ஆல்ரெடி சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக இல்லை, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம கையால் பிசைஞ்சு விடக்கூடிய அளவுக்கு சூடு இருக்கணும், அப்போது கரெக்டாக இருக்கும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது மாவு. இதை விட இன்னும் கொஞ்சம் நமக்கு அடை தட்டுற அளவுக்கு வரணும். அப்போ இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஜாஸ்தி ஆகிடக்கூடாது, கவனமாக பண்ணுங்கள். இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் சாஃப்டாக இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா உருண்டைகளாக உருட்டிக்கணும். உங்ககிட்ட இந்த மாதிரி வாழை இலை கிடச்சிதுன்னா வாழை இலையில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. நம்ம அடை தட்டுறதுக்கு அப்போ தான் ஒட்டாமல் வரும். உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா நம்ம மில்க் கவர் இல்லைன்னா வந்து ஆயில் கவர் இருக்கும், அதுலேயும் இதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. வாழையில தட்டி எடுக்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போது ஒரு தவா வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா தவா சூடாகட்டும். இப்போது தவா நல்லா சூடாயிடுச்சு. அதில் நம்ம தட்டி வச்சுருக்க அடையை இந்த இலையோடையே இதை மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி பொறுமையாக எடுத்திங்கன்னா நமக்கு அடை எதுவுமே டேமேஜ் ஆகாமல் அழகாக இதே மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வேக விடணும். அப்படியே வேக விட்டிங்கன்னா நமக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்லா நமக்கு சாஃப்டாக வரும். பாருங்கள், ஒரு சைடு நல்லாவே வெந்துருச்சு. இப்போது திருப்பி போட்டிருக்கேன். இன்னொரு சைடுக்கும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இன்னொரு சைடும் ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட வெந்தால் போதும். ராகி மாவு கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நம்ம க்ளோஸ் பண்ணி வேக விட்டோன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இன்னொரு டைப்பில் பார்த்திங்கன்னா நம்ம இலையில தட்டுறது இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தவாலேயே டைரெக்டாக தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி உருண்டையாக உருட்டி தவாலே வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். பாருங்கள், இதே மாதிரி தட்டிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இலையிலேயே தட்டிக்கலாம். இலை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் மில்க் கவர் இல்லைன்னா ஆயில் கவரில் ஆயில் தடவிட்டு இதே மாதிரி தட்டி இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வேக விடலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அடை வந்து சீக்கிரமாக கரிஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுக்கோங்க. அடை பார்த்திங்கன்னா ஒரு சைடு வெந்துருச்சு. மறுபடியும் திருப்பி போட்டிருக்கேன். இன்னொரு சைடும் ஆயில் விட்டு ஒரு டூ மினிட்ஸ் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே சூப்பராக வெந்துருச்சு. அடை பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நேரம் ஆனாலும் அதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி அதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும் உங்களுக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக சுவையான நம்மளோட healthy யான ragi Adai ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.